ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் முருங்கைக்காய் போட்ட பொரி குழம்பு அது எப்படி செய்யலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து வெந்தயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 4, சின்ன வெங்காயம் ஒரு கை, பூண்டு போட்டிருக்கேன். முழு பூண்டு 1.5 பூண்டு. இது நல்லா வதக்கிடலாம். தக்காளி போட்டாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள் போட்டுக்கினேன்.
காசு ரொம்ப லேட்டாக வருதுல்ல, பாவம். 10,000 ரூபாய் ஃபோன் இல்லாத.
முருங்கைக்காய் போட்டுக்கினேன்.
ஆ.
தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் நல்லா மழை மழைன்னு அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். பலாக்கொட்டை போட்டுக்கலாம். பாருங்கள், பலாக்கொட்டை போட்டிருக்கேன். தேங்காய் ஊற்றிக்கலாம்.
நீங்க தானே வறுமையை போக்குறேன்னு சொன்னீங்க.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அப்ப நான் வேற மாதிரி பேசுறேன்.
பொரி குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முருங்கைக்காய்
அவங்க வீட்டு பக்கம் இழுத்துட்டு போக பாக்குறாங்கப்பா.
பல்லாக்கொட்டை பொரி குழம்பு ரெடி. இதுமாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Ready friends.
ஏங்க, அவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க. சம்பந்திமா நம்ம ரவிக்கு நல்லதுதானே சொல்றாங்க.
வெந்தயத்தூள் போட்டுக்கலாம்.
ஆனா எங்களுக்கு அப்படி இல்ல. கொஞ்சம் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி புரிய வைங்க.
பொரி குழம்பு ரெடி. லாஸ்ட்டாக இருக்கும்போது வெந்தயத்தூள் போட்டுங்க.
சிறகடிக்க ஆசை பவர்ட் பை KAG tiles. ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் தொடரும்.
நீங்க நம்பிக்கையோட இருங்க மாமா. நான் கும்பிடுற அந்த சாமி இந்த விஷயத்துல எனக்கு எப்பவுமே என் கூட இருப்பார் மாமா.
Ready friends.
என் புருஷன்.